உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இராணுவத்தின் கேர்னல் KS Mathumage கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையிலான இடைக்கால தடையுத்தரவை எதிர்வரும் நவம்பர் 11ஆம் தேதி வரை நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
2018ஆம் ஆண்டு வவுணதீவில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் சஹ்ரான் ஹஷீமின் கும்பலுக்கு தொடர்புள்ளதாக தகவல் காணப்பட்ட போதிலும் அது LTT அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவித்து விசாரணைகளை தவறாக வழிநடத்தியமை தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் குறித்த கேர்னலுக்கு எதிராக நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்திருந்தது.
அந்த நேரத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இராணுவ புலனாய்வு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக இருந்த இந்த கேர்னல் தியத்தலாவ இராணுவ பயிற்சி கல்லூரியில் தற்போது பணியாற்றி வருகின்றார்.
அவரது மனு சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி ஆஜராகியிருந்தார். கேர்னல் கேஸ் மத்துமகே தாக்கல் செய்த ரீட் மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி ரோஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன மற்றும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர ஆகியோர் இந்த மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். மனுதாரரை கைது செய்வதை தடுக்கும் வகையில் இதுவரை பிறப்பிக்கப்பட்ட ஒருதலைப்பட்ச இடைக்கால தடை உத்தரவு நிறுத்தி வைக்குமாறு பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுஹர்ஷி ஹேரத் இன்று கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பான ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். தனது சேவை பெறுநர் 29 ஆண்டுகள் இராணுவ புலனாய்வு சேவையில் அனுபவம் வாய்ந்த மற்றும் திறமையான உறுப்பினர் என மனுதாரரான இராணுவ கேர்னல் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி சுட்டிக்காட்டினார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பாக அவரை கைது செய்வதற்கான எவ்வித சாட்சியங்களும் இல்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள ரவி செனவிரத்ன, ஷானி அபேசேகரா ஆகியோர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பாக தங்களை கைது செய்வதை தடுக்குமாறு உத்தரவிடுமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ரவி செனவிரத்ன மற்றும் ஷானி அபேசேகர் ஆகியோர் கைது செய்யப்பட மாட்டார்கள் என சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் உறுதிமொழி அளித்ததாக ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். இத்தகைய அடிப்படை உரிமை மனுக்களை தாக்கல் செய்த இரண்டு அதிகாரிகள் தற்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்பார்வையிடுவது பாரிய பிரச்சினைக்குரிய விடயம் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி குற்றம் சாட்டினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையை அறிய விரும்புவதாக கூறிய அவர், விசாரணைகள் இப்போது ஒரு அரசியல் விளையாட்டாக மாறியிருப்பதே கவலைக்குரிய விடயம் என்றும் கூறினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு சுமார் 11 நாட்களுக்கு முன்னர் இராணுவ புலனாய்வு பிரிவும் இதுபோன்ற தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி சுட்டிக்காட்டினார். தாக்குதல்கள் நடத்தப்படும் இடங்கள் மற்றும் அதில் தொடர்புடையவர்கள் குறித்து இந்திய புலனாய்வு பிரிவு நாட்டுக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
இருப்பினும் போலீசாரின் செயற்திறன் அற்ற நடவடிக்கைகளால் தாக்குதலை தடுக்க முடியவில்லை என்று ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி சுட்டிக்காட்டினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக பிரித்தானியாவின் சேனல் 4 ஒளிபரப்பிய நிகழ்ச்சியின் காரணமாக புதிய விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு ஆரம்பமாகும் நேரத்தில் இலங்கையின் பாதுகாப்பு படைகளை இழிவுபடுத்தும் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவதை அந்த தொலைக்காட்சி வழக்கமாக கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றில் தெரிவித்தார். இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று தற்போது சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கூறிய அசாத் மௌலானா சேனல் 4வுக்கு அளித்த நேர்காணலின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் கூறினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக அசாத் மௌலானா தெரிவித்த கருத்துக்களின் உண்மை பொய்யை விசாரிக்க உயர்நீதிமன்ற நீதியரசர் SI இமாம் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையையும் ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றில் நினைவு கூறினார். குறித்த விசாரணைகளை அந்த குழு நடத்தியதாகவும் சம்பந்தப்பட்ட அறிக்கைக்கு எந்த அடிப்படையோ செல்லுபடித்தன்மையோ இல்லை என்று ஏகமனதாக பரிந்துரைத்ததாகவும் அவர் கூறினார். இதன்போது மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி ரோஹந்த அபேசூரிய பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுஹர்ஷி ஹேரத்திடம் ஒரு கேள்வியை தொடுத்து இந்த விசாரணைகள் தொடர்பாக மனுதாரரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனுதாரரை கைது செய்வதா இல்லையா என்பதனை விசாரணை அதிகாரிகளே முடிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். இந்த விசாரணை தொடர்பான 68 பக்கங்களை கொண்ட விரிவான பி அறிக்கை ஜூலை 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த அறிக்கையில் பல சாட்சியங்கள் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். பி அறிக்கையில் மனுதாரர் தொடர்பான விசாரணை தகவல்களும் உள்ளதாக அவர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வவுணதீவு பகுதியில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்களை LTTயினர் கொலை செய்ததாக விசாரணை திசை திருப்ப தகவலை போலீசாருக்கு வழங்கிய சம்பவம் தொடர்பாக மனுதாரரான இராணுவ அதிகாரிக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். அத்தகைய 2 முன்னாள் LTT உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டதுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் போலீஸ் உத்தியோகத்தர்களின் கொலைகள் சஹ்ரானின் குழுவினால் மேற்கொள்ளப்பட்டமை தெரியவந்ததாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கூறினார். வவுணதீவு பகுதியில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்களின் கொலைகள் விடுதலை புலிகளினால் மேற்கொள்ளப்பட்டதாக நம்பப்படுவதாக இதற்கு பதிலளித்த மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி தெரிவித்தார். இதன்படி 2 முன்னாள் LTT உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவில் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டதுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பொழுது குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்களின் கொலை சஹ்ரானின் குழுவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கூறினார். அரசியல் நோக்கங்களுக்காக நடத்தப்படும் இத்தகைய விசாரணைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்காது எனவும் அனுபவம் வாய்ந்த இராணுவ புலனாய்வு அதிகாரியான தனது சேவை பெறுநர் பலிகாடாவாக மாறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி மேலும் கூறினார்.
இரண்டு தரப்பினதும் விடயங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாத்தினர் மனுதாரரான இராணுவ கேர்னலுக்கு எதிராக நடத்தப்பட்ட விசாரணைகளின் தற்போதைய நிலை குறித்து அடுத்த விசாரணை தினத்தில் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதி சொலிசிட்டர் ஜெனரலுக்கு உத்தரவிட்டார். இதற்கு மேலதிகமாக இந்த வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை நீக்க கோரி பிரதிவாதிகள் விடுத்த கோரிக்கை தொடர்பாக நவம்பர் 6ஆம் தேதி எழுத்துப்பூர்வ சமர்ப்பணங்களை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் இரண்டு தரப்பினருக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மனு மீதான விசாரணைகள் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி மீண்டும் இடம்பெறவுள்ளன.